الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எமது புதன்கிழமை ஹதீஸ் விளக்க வகுப்பில் bulugul maram என்ற கிதாபின் கிதாபுல் ஜாமி என்ற பிரதான தலைப்பின் துணை தலைப்புகளின் கீழ் வரக்கூடிய ஹதீஸ்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாவதும் இறுதியுமான துணை தலைப்பாகிய பாபு திக்ரி வ துஆ, இறை நினைவு மற்றும் பிரார்த்தனை பற்றிய பாடத்தின் 22வது ஹதீஸை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன் அப்துல்லாஹி பின் அம்ரின் ரதியல்லாஹு அன்ஹுமா அன்னஹு கால் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தித் தைனி வ கலபத்தில் அதுவி வ ஷமாத்தத்தில் அஅதா. ரவாஹு நசாயியு வ ஸஹஹுல் ஹாக்கிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தித் தைன் வ கலபத்தில் அதுவி வ ஷமாத்தத்தில் அஅதா என்ற பிரார்த்தனையை ஓதக்கூடியவர்களாக கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அப்துல்லாஹி இப்னு அம்ரின் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த துஆவை பொறுத்தவரைக்கும் மூன்று விடயங்களை விட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடினார்கள். முதலாவது விடயம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தித் தைன், கடன் மிகைப்பதை விட்டும். நான் எடுக்கக்கூடிய கடன் என்னுடைய சக்தி, என்னுடைய பொருளாதார வசதியை மிகைப்பதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். வ கலபத்தில் அது, எதிரி என்னை மிகைப்பதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். வ ஷமாத்தத்தில் அஅதா, எதிரிகளுடைய சந்தோஷம், எதிரிகளுடைய சந்தோஷத்தை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். எனவே மூன்று விடயங்களை விட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய இந்த ஹதீஸ் நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹான ஹதீஸ் என கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று 21ஆம் நூற்றாண்டின் ஹதீஸ் கலை அறிஞர் முகமது நாசுருத்தீன் அல் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த ஹதீஸை சஹீஹானது என கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியை பொறுத்த வரைக்கும், நபி தோழரை பொறுத்த வரைக்கும் எங்கள் எல்லோருக்கும் நன்கு அறிமுகமான ஒரு நபி தோழர் அப்துல்லாஹ் இப்னு அம்ரின் அம்ரிபினி அல் ஆஸ் இப்னி வாயில் பினி ஹாஷிம் அல் குரஷி அஸ்-சஹ்மி, இவருடைய முழு பெயர். இவரும் இவருடைய தந்தை இருவரும் சஹாபாக்கள். அதனால் தான் ரலியல்லாஹு அன்ஹுமா, அவர்கள் இருவரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளட்டும் என்று நாங்கள் கூறுவோம். எனவே இருவரும் சஹாபாக்கள். இவர்கள் இவருடைய தந்தையை விட 12 வருடங்கள் தான் வயதில் குறைந்தவராக இருக்கின்றார் என்பதை நாங்கள் வரலாற்றிலே பார்க்க முடியும். இவருடைய புனைப்பெயர் அபு முஹம்மத், முஹம்மதுடைய தந்தை என்று புனைப்பெயர் கொண்டு அழைக்கப்படக்கூடியவர். இவருடைய தாய் ரீதா பின் அல் ஹஜ்ஜாஜ் அஸ் சஹ்மியா என்ற பெண்ணாகும். இவர்கள் தந்தைக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். தந்தைக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதீனாவிற்கு அல்லாஹ்வுடைய தூதரோடு ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்ட ஒரு முக்கியமான சஹாபி என்பதை நாங்கள் பார்க்க முடியும். இவர்கள் 700 ஹதீஸ்களை அறிவித்திருக்கின்றார்கள். 700 ஹதீஸ்களை அறிவித்திருக்கின்றார்கள். புகாரியிலே வரக்கூடிய ஒரு செய்தியிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், மாமின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹதுன் அக்ஸர ஹதீஸன் அன்ஹு மின்னி இல்லா மா கான மின் அப்துல்லாஹி இப்னி உமர் ஃபைன்னஹு கான யக்துப் வலா அக்துப். அதாவது சஹாபாக்களில் அல்லாஹ்வுடைய தூதரின் தோழர்களில் நபி அவர்களிடமிருந்து என்னை விட அதிகமான ஹதீஸ்களை எடுத்தவர் யாரும் இல்லை அப்துல்லா இப்னு அம்ரை தவிர. அவர் எழுதக்கூடியவராக இருந்தார், நான் எழுதவில்லை என்று சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் புகாரிலே பார்க்க முடியும். எனவே அதிகமான ஹதீஸ்களை நபிகளாரிடமிருந்து எழுதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதே போன்று அபூ தாவூதிலே வரக்கூடிய ஒரு செய்தியிலே அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நான் நபி அவர்களிடமிருந்து செவியுறக்கூடிய எல்லா ஹதீஸ்களையும் எழுதக்கூடியவனாக இருந்தேன், அதை பாடமிட்டுக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில். அப்படி இருக்கின்ற பொழுது குறைஷிகள் என்னை தடுத்தார்கள். எப்படி சொன்னார்கள் என்றால், அத்தக்துபு குல்ல ஷையின் தஸ்மஉஹு மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது முஹம்மதிடமிருந்து நீங்கள் செவியுறக்கூடிய எல்லா செய்திகளையுமா எழுதுகிறீர்கள். அவர் ஃபைன்னஹு பஷர் யதகல்லமு ஃபில் கலபி வர்ரிதா, அவர் ஒரு மனிதர், கோபத்தோடும் பேசுவார், அவர் திருப்தியோடு இருக்கக்கூடிய நிலையிலும் பேசுவார். எனவே பேசக்கூடிய எல்லாவற்றையுமா நீங்கள் எழுதுகிறீர்கள் என்று கூறி குறைஷிகள் என்னை தடுத்தார்கள். எனவே நான் எழுதுவதை விட்டுவிட்டேன், நபிகளாரிடத்தில் இந்த நிகழ்வை நான் போய் சொன்ன பொழுது நபி அவர்கள் தன்னுடைய வாயை சுட்டிக்காட்டி, ஃபௌமா இலா ஃபீஹி, நபிகளார் தன்னுடைய வாயை சுட்டிக்காட்டி சொன்னார்கள், உக்துப், எழுதுங்கள், ஃபவல்லதி நஃப்சி பியதிஹி மா யஹ்ருஜு மின்ஹு இல்லா ஹக், இந்த வாயிலிருந்து உண்மையை தவிர வேறு எந்த ஒன்றும் வெளியே வராது, அதனால் நான் பேசுவதை நீங்கள் எழுதுங்கள், நான் சொல்லக்கூடிய செய்திகளை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு சொன்னார்கள் என்ற செய்தியை அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே அறிவிக்கின்றார்கள். அதே போன்று இவர் எழுதிய அந்த ஹதீஸ்கள் ஒரு ஏடாக பிற்காலத்தில் அறிமுகமானது, அஸ்-சஹீஃபத்து சாதிகா. இவர் எழுதிய அந்த ஹதீஸ் தொகுப்பு நூல் அஸ்-சஹீஃபத்து சாதிகா, உண்மையான பத்திரிகை, உண்மையான ஒரு தொகுப்பாக, தொகுப்பு என்ற பெயரிலே பிற்காலத்திலே அறிமுகமானதை நாங்கள் பார்க்க முடியும். அதை அவர்களே சொல்லுகின்றார்கள். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு முறை அவரிடத்திலே கேட்ட பொழுது, அதாவது அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏட்டை பார்த்து இது என்ன என்று கேட்ட பொழுது, ஃபகால ஹாதிஹி அஸ்ஸாதிகா, உண்மையான செய்திகள், இவை உண்மையான செய்திகள். இதில் இருக்கக்கூடிய இந்த ஹதீஸ்களை நபிகளாரிடமிருந்து நான் நேரடியாக செவியுற்றேன். எனக்கும் நபிகளாருக்கும் இடையில யாரும் இல்லை. நேரடியாக நான் நபிகளாரிடமிருந்து செவியுற்ற ஹதீஸ்கள் மாத்திரம்தான் இந்த தொகுப்பில் இருக்கின்றது என்று என்னிடத்திலே சொன்னார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று இந்த சஹாபியை பொறுத்தவரைக்கும் இபாதத்தில் ஆர்வம் கூடிய ஒரு நபித்தோழர். எந்த அளவுக்கு என்றால் தினமும் நோன்பு நோட்பார், டெய்லி நோன்பு. அதே போன்று தினமும் அல் குர்ஆனை ஓதி முடிப்பார், ஒரே நாளில் முழு குர்ஆனையும் ஓதி முடிப்பார். இந்த செய்தி, இந்த இவருடைய இந்த செயல் நபிகளாருக்கு ஏதோ ஒரு வகையிலே எத்தி வைக்கப்பட்ட பொழுது நபி அவர்கள் என்னை அழைத்து விசாரித்தார்கள். நீங்கள் டெய்லி தினமும் நோன்பு நோற்பதாகவும் தினமும் குர்ஆனை ஓதி முடிப்பதாகவும் எனக்கு சொல்லப்பட்டிருக்கின்றதே என்று சொன்ன பொழுது, ஆம் யா ரசூலல்லாஹ் என்று நான் சொன்னேன். அப்பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், அதாவது நீங்கள் மாதத்தில் 3 நோன்புகளை நோற்றால் போதும் என்று சொன்னார்கள். அப்பொழுது நபித்தோழர் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அதைவிட சிறப்பாக என்னால் நோன்பை நோக்க முடியும் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் நீங்கள் அதாவது நபி அவர்கள் கொஞ்சம் நாட்களை அதிகரித்து அதிகரித்து கடைசியாக சொன்னார்கள், நீங்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள். அப்ப அவர் கேட்டார், அவர் எப்படி நோன்பு நோற்றார்? ஃபைன் நௌகான யசூமு யௌமன் வ யுஃப்திரு யௌமா. ஒரு நாள் நோன்பு நோட்பார், மறுநாள் நோன்பை விடுவார், மீண்டும் மூன்றாவது நாள் நோட்பார், நான்காவது நாள் விடுவார். இப்படித்தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே இப்படி நீங்கள் நோற்றுக் கொள்ளுங்கள் என்று எனக்கு வழிகாட்டினார்கள். அதே போன்று அல் குர்ஆனை நீங்கள் தினமும் ஓதி முடிக்கின்றீர்களா என்று கேட்டார்கள். ஆம் என்று சொன்னேன். இல்லை, மாதத்திற்கு ஒரு முறை ஓதினால் போதும் என்று சொன்னார்கள். யார சொல்லலா, அதைவிட சிறப்பாக என்னால் ஓத முடியும், அனுமதி தாருங்கள் என்று கேட்டார்கள். 20 நாட்களுக்கு ஒரு முறை ஓதினால் போதும் என்றார்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்கு இன்னும் குறைந்த நாட்களில் ஓத முடியும், அனுமதி தாருங்கள் என்றார்கள். 10 நாட்களுக்கு ஒரு தடவை என்றார்கள். கடைசியிலே 3 நாட்களுக்கு ஒரு தடவை ஓதினால் போதும், அதைவிட குறைந்த நாட்களில் நீங்கள் குர்ஆனை ஓதி முடிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்க முடியும். பாருங்கள், இபாதத்தில் எந்த அளவுக்கு ஆர்வம் என்று, இபாதத்தில் இந்த அளவுக்கு ஆர்வம் கூடிய ஒரு சஹாபியாக நாங்கள் அந்த சஹாபியை பார்க்க முடியும். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, இந்த நபித்தோழர் அதாவது ஹிஜ்ரி 65ஆம் ஆண்டு தன்னுடைய 72வது வயதிலே இவர்கள் வஃபாத்தானார்கள். இந்த சஹாபி தான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய விடயம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தித் தைன், அதாவது கடன் என்னை மிகைக்க கூடாது, கடன் என்னை மிகைப்பதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். மிகைக்கும் கடன் என்பது திருப்பி செலுத்துவதற்கான வழி இல்லாமல், திருப்பி செலுத்துவதற்கான அந்த வசதி பொருளாதார வளம் இல்லாமல் நாம் கடனை எடுப்பது, அதுதான் கடன் மிகைத்தல் என்பது. நம்ம ஒரு ஆள்கிட்ட கடன் எடுப்பதாக இருந்தால் அதை திருப்பி செலுத்த முடியும் என்ற நம்பிக்கை இருக்கும், அந்த வசதி அந்த பொருளாதார வளம் எங்கள்கிட்ட இருந்தால்தான் எடுக்கும். அப்படி இல்லாமல் நாம் கடனை எடுப்பதுதான் கடன் எம்மை மிகைப்பது. எனவே அப்படி மிகைப்பதை விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்தார்கள், dua கேட்டார்கள். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு முறை ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்டாங்க, துக்ஸிரு மினல் இஸ்திஆதத்தி பில்லாஹி மினல் மஹ்ரம். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இந்த கடனை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றீர்களே, இதற்குரிய காரணம் என்ன என்று கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னர் ரஜுல இதா கரிம ஹத்தஸ ஃபகதப வ வஅத ஃபஅக்லஃப. ஒரு மனிதன் கடன் எடுத்தால் பேசினால் பொய் பேசுவான், வாக்களித்தால் மாறு செய்வான். ஒரு மனிதன் கடன் எடுத்தால் பேசினால் பொய் பேசுவான், கடன் எடுத்தால் மாறு செய்வான். எனவேதான் நான் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கடனை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று நபி அவர்கள் கடனை விட்டும் பாதுகாவல் தேடவில்லை, கடன் மிகைப்பதை விட்டும் தான் பாதுகாவல் தேடினார்கள். ஏனென்றால் கடன் என்பது மனிதனுக்கு தேவைப்படும், வசதி உள்ளவர்களுக்கு கூட கடன் எடுக்க வேண்டிய ஒரு தேவை வரலாம். அப்ப எனவே கடனை விட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் பாதுகாவல் தேடவில்லை, கடன் என்னை மிகைப்பதை விட்டும் நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்ற அந்த வார்த்தையை தான் அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்தினார்கள். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சில சந்தர்ப்பங்களில் கடன் எடுத்தார்கள். நபி அவர்கள் மரணிக்கின்ற பொழுது கூட தன்னுடைய குடும்பத்திற்காக சில சாய் தானியங்களை ஒரு யூதனிடத்தில் இருந்து கடனாக எடுத்திருந்தார்கள். அவருடைய போர் கவசத்தை அதற்கு அடமானமாக வைத்த நிலையில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்தார்கள். எங்களுக்கு தெரியும். அப்ப அந்த போர் கவசத்தை வச்சுட்டு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் எடுத்தார்கள். அப்ப கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருந்துச்சு, கடன் எடுத்தார்கள். அதே போல எங்களுக்கு தெரியும், இரண்டாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடன் எடுத்திருந்தார்கள். எப்ப? ஹலீஃபாவாக இருக்கும் பொழுது. சுப்ஹானல்லாஹ், ஆட்சியில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஆட்சியாளர், நாட்டு ஜனாதிபதி குடிமக்களிடத்திலே கடன் எடுத்திருக்கின்றார் என்றால் எந்த அளவுக்கு ஆட்சி இருந்திருக்கும் என்பதை பாருங்கள்.
அப்ப அவர் குத்தப்பட்ட நேரத்தில் அவர் உடனே சொன்னாரு, உந்துரு மாத அலைய மின துயூன், என்னுடைய கடன்களை கொஞ்சம் பாருங்கள், நான் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று பாருங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது எண்ணி பார்த்தால் 80,000 கடன் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை இருந்தது. அந்த கடன் அடைக்கப்பட்டது. அப்ப அந்த கடனை கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இருந்துச்சு. அதே போல அசுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடன் எடுத்த நிலையில் தான் மரணித்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கலாம். தாபிஈன்களில் தாவூஸ் ரஹிமஹுல்லா, அதே போன்று முஹம்மது இப்னு சீரின் ரஹிமஹுல்லா போன்றவர்கள் எல்லாம் கடன் எடுத்திருக்கின்றார்கள். எனவே கடனை விட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் பாதுகாவல் தேடவில்லை. கடன் என்னை மிகைக்க கூடாது, எடுத்த கடனை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு நிலை எனக்கு வரக்கூடாது என்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடினார்கள். அதே போன்று கடன் மிகைத்தல் என்பது உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், ஹம்முன் பில்லைல் வதுல்லுன் பின்னஹார். இரவேல கவலையாக இருக்கும், பகலேல கேவலமாக இருக்கும். கடன் ஒரு மனிதனை இந்த நிலைக்கு இட்டு செல்லும். இரவெல்லாம் தூக்கம் போகாது, கடன் வந்து நிற்கும் முன்னால. அதே போல பகல் நேரத்தில் கடன் தந்தவரை காணும் பொழுது அவரை ஃபேஸ் பண்ண ரெடி இல்லை. வலது சைடுக்கு திரும்பி இடது சைடு திரும்பி ரோட்டை மாற்றி எப்படியாவது அவரை ஃபேஸ் பண்ணாமல் போகிறதுக்கான வழியைத்தான் நம்ம யோசிப்போம். எனவே பகல் நேரத்திலே கேவலப்படக்கூடிய நிலை, இரவு நேரத்தில் கவலை ஏற்படக்கூடிய ஒரு நிலையை கடன் ஏற்படுத்தும் என்பதனால் அல்லாஹ்வுடைய தூதர் கடனை விட்டும், மிகைத்த கடனை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடினார்கள். இரவு நேரத்தில் ஒரு ஆள் வந்து கதவை தட்டினால் கூட கடன்காரனோ, எனக்கு கடன் தந்தவர் வந்திருக்கிறாரோ என்ற ஒரு அச்சம்தான் அந்த மனிதனுக்கு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியேற முடியாது. எந்த அளவுக்கு என்றால் சிலர் பள்ளிவாசலுக்கு கூட வரல. கடன் எடுத்துட்டு ஏன் பள்ளிவாசலுக்கு வந்தால் கடன் தந்தவரை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். ஜும்மாவுக்கு கூட பள்ளிக்கு செல்லாதவர்கள் இந்த சமூகத்தில் இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஜும்மாவுக்கு கூட பள்ளிவாசலுக்கு செல்வதில்லை, மக்களோடு கலந்து வாழ்வதில்லை, தனிமையில் மறைந்து ஒளிந்து வாழுகின்றார்கள். காரணம் கடன். கடன் தந்தவரை எப்படி நான் ஃபேஸ் பண்ணுவது என்ற அந்த உணர்வு அவரை தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை சமூகத்தில் நாங்கள் பார்க்க முடியும். எனவே கடனை விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் பாதுகாவல் தேடினார்கள் என்றால் அது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. அதே போல நம்ம கடன் எடுத்தால் திருப்பி கொடுக்கக்கூடிய எண்ணத்தோடு எடுத்தால் திருப்பி கொடுப்பதற்கான வழியை அல்லாஹ் இலகுபடுத்துவான். பாருங்க, புகாரில் வரக்கூடிய ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹத அம்வாலன் நாசி யுரீது அதாஅஹா அத்தல்லாஹு அன்ஹு. யார் திருப்பி கொடுக்கும் எண்ணத்தோடு மக்களுடைய பணத்தை எடுக்கின்றாரோ அல்லாஹ் அந்த மனிதனுக்காக அதை திருப்பி கொடுப்பான். அல்லாஹ் திருப்பி கொடுப்பான். அதே போன்று வமன் அஹதஹா யுரீது இத்லாஃபஹா அத்லஃபஹுல்லாஹ், யார் அதை அழிக்கும் எண்ணத்தோடு எடுக்கின்றாரோ அல்லாஹ் அந்த மனிதனை அழித்து விடுவான்.
எனவே எப்பொழுதும் நாம கடன் எடுத்தால் அதை திருப்பி கொடுக்கணும் என்ற அந்த உணர்வோட வாழுவோம். எங்களோட கைக்கு கொஞ்சம் காசு கிடைச்சால் முதலாவது எங்களோட மனசுக்கு வரணும் கடன். எடுத்த கடனை கொடுத்துட்டு அது புற மன நிம்மதி அடையணும். இதுதான் ஈமானுக்கு அடையாளம். இதுதான் ஈமானுக்கு அடையாளம் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அதே போன்று கடன் என்பது ஷஹீதுக்கு கூட மன்னிக்கப்படாத குற்றம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், யுக்ஃபரு லிஷஹீதி குல்லு தம்பின் இல்லத்தை, ஒரு ஷஹீதுக்கு எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை தவிர என்று சொன்னார்கள். இப்ப கடன் ஷஹீதுக்கு கூட, அல்லாஹ்வுடைய பாதையில் போராடி வீர மரணத்தை தழுவிய மனிதனுக்கு கூட மன்னிக்கப்படாத குற்றம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் கடனோடு மரணித்தால் அந்த கடன் பொறுப்பேற்கப்படும் வரைக்கும் அந்த ஜனாசாவுக்கு தொழுகை நடாத்த மாட்டார்கள். விசாரிப்பார்கள், இந்த ஜனாசா யாருக்காவது கடன் தர இருக்குதான்னு விசாரிப்பாங்க. அப்படி இருந்தால் சல்லு அலா சாஹிபிக்கும், உங்களோட தோழர்களுக்கு நீங்க தொழுதுகோங்கன்னு சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ். தொழுவிக்க மாட்டாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு சஹாபியுடைய ஜனாசா கொண்டு வந்து வைக்கப்படுது. அப்ப விசாரித்த நேரத்தில் 2 தீனார் அவர் கடன் கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றார் என்று சொல்லப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹ் பின்வாங்கிய பொழுது ஒரு நபி தோழர், யா ரசூலுல்லாஹ், அந்த 2 தீனாரை நான் பொறுப்பெடுக்கின்றேன் என்று சொன்னதுக்கு பின்னாலதான் ரசூலுல்லாஹ் தொழுவிச்சாங்க. மறுநாள் காலையில பொறுப்பெடுத்த சஹாபியை ரசூலுல்லாஹ் சந்திக்கிறாங்க. கூப்பிட்டு கேட்கிறாங்க, கொடுத்துட்டீங்களான்னு. யா ரசூலுல்லாஹ், இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறேன், கொடுக்கணும் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அவசரமாக கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இந்த அளவுக்கு கடன் விஷயத்தில் ரசூலுல்லாஹ் கவனம் செலுத்தினார்கள் என்பதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே தூதர் கேட்ட முதலாவது விடயம், அல்லாஹ் மின் யாவது பிக்க மின் கலபத்தி தெய்ன், கடன் மிகைப்பதை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகின்றேன். இரண்டாவது விடயம், வகலபத்தில் அது, எதிரி என்னை மிகைக்க கூடாது, எதிரி எந்த ஒரு விஷயத்திலும் என்னை மிகைத்து விடக்கூடாது, அதை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு அறிவிப்பில் வகஹ்ரி ரிஜால், அதாவது மனிதர்கள் அடக்கி ஆள்வதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அப்ப மனிதர்கள் அடக்கி ஆள்வது என்றால் எங்களை அடக்கி, எங்களை கட்டுப்படுத்தி, எங்களுக்கு சுதந்திரத்தை இல்லாமாக்கி எதிரிகள் எங்களோடு நடப்பதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் dua கேட்டார்கள். எதிரி என்பவன் முஸ்லிமாகவும் இருப்பான், முஸ்லிம் அல்லாதவனாகவும் இருப்பான், முஸ்லிமாகவும் இருப்பான், முஸ்லிம் அல்லாதவனாகவும் இருப்பான். எனவே ஒரு மனிதன் அவனுடைய எதிரி அவனை மிகைப்பானாக இருந்தால் அந்த எதிரியிடத்திலே அவன் கேவலப்பட்டு செல்லக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது விடயம், அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய மூன்றாவது விடயம், வஷமாத்தத்தில் ஆதா, எதிரிகளுடைய சந்தோஷம். அதாவது எங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை கண்டு ஒரு மனிதன் சந்தோஷப்படுவானாக இருந்தால் அவன் எங்களுடைய எதிரி. எங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு கஷ்டம், ஒரு இழப்பு, ஒரு துன்பம், ஒரு பிரச்சனை, ஒரு நெருக்கடி, அதை பார்த்து இன்னொரு மனிதன் சந்தோஷப்படுவானாக இருந்தால் அந்த சந்தோஷத்தை விட்டும் தான் அல்லாஹ்வுடைய தூதர் பாதுகாவல் தேடினார்கள். அப்ப எதிரியை நம்ம லேசா அடையாளம் காணலாம். எதிரி என்பவன் யார் என்றால், அதாவது எங்களுக்கு ஒரு நலவு நடந்தால் அது அவனுக்கு கவலையை ஏற்படுத்தும், எங்களுக்கு ஒரு கெடுதி நடந்தால் அது அவனுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவன் தான் எதிரி. முஸ்லீமாக இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவனாக இருக்கலாம். எனவே எதிரிக்கான வரைவிலக்கணம் அதுதான். யாருக்கு எங்களுடைய துன்பம் சந்தோஷத்தையும் எங்களுடைய நலவு கவலையையும் ஏற்படுத்துமோ அவர்கள் தான் எங்களுடைய எதிரிகள் என்பதை நாங்கள் சரியாக இனம் கண்டுகொள்ள வேண்டும். அப்ப ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னாங்க, ஃபலா துஷ்மித் பியல் ஆதா, என்னை கொண்டு எதிரிகளை சந்தோஷப்படுத்த வேண்டாம். என்ன கேவலப்படுத்தி, என்ன மக்களுக்கு மத்தியில் மட்டம் தட்டி, எதிரிகளுக்கு மத்தியில் ஒரு சந்தோஷத்தை என்னை கொண்டு ஏற்படுத்த வேண்டாம் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வரலாறை நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு ஏற்படக்கூடிய நலவு அவர்களுக்கு கவலையையும் எங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பம் அவர்களுக்கு சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவதுதான் எதிரிக்கான வரைவிலக்கணம் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்படி பாருங்க, சூரா ஆல இம்ரான் 120 வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இன் தம்சஸ்கும் ஹசனத்துன் தசுஹும் வைன் துசிபுக்கும் செய்யத்துன் யஃப்ரஹு பிஹா. அதாவது அவர்களுக்கு உங்களுக்கு ஒரு நலவு நடந்தால் அது அவர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும், கவலையை ஏற்படுத்தும். உங்களுக்கு ஏதாவது சோதனை ஏற்பட்டால் அதை கொண்டு அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். யஃப்ரஹு பிஹா, அந்த சோதனையை கொண்டு அந்த துன்பத்தை கொண்டு அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். எனவே எதிரிக்கான வரைவிலக்கணம் இதுதான் என்பதை அல் குர்ஆன் மிக துல்லியமாக குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே பொதுவாக எங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு துன்பம், அந்த துன்பத்தால் ஏற்படக்கூடிய வலியை விட அந்த துன்பத்தை பார்த்து எதிரிகள் சந்தோஷப்படுறாங்களே, அந்த சந்தோஷத்தால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய வலி அதிகம். மனிதனுடைய சுபாவம் அப்படித்தான் இருக்கும். எங்களுக்கு நேரடியாக அந்த கஷ்டத்தால் ஏற்படக்கூடிய வலியை விட அந்த கஷ்டத்தை பார்த்து எதிரிகள் சந்தோஷப்படுவார்களே, அந்த சந்தோஷத்தால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய வலிதான் அதிகம். எனவே எதிரிகள் விடயத்தில் நாங்கள் மிக கவனமாக மிக ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் எதிரிகளின் சாட்சியங்கள் கூட ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதை ஃபுகஹாக்கள், இஸ்லாமிய சட்டக்கலை அறிஞர்கள் சொல்லுவதை நாங்கள் பார்க்க முடியும். எங்களுடைய எதிரிகளுடைய சாட்சியங்கள் எங்களுடைய விஷயத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட கூடாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ற அழகான ஒரு சட்டத்தை கூட அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நபி அவர்கள் இந்த ஹதீஸ்ல இருந்து நாம் பெறக்கூடிய மிக முக்கியமானது ஒரு பாடம் தான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் அல்லாஹ்வின் பால் தேவையுடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் ருபூபியா, அந்த கடவுள் தன்மையில நபி அவர்களுக்கு எந்த பங்கும் இருக்கல்ல என்பதற்கு இது ஒரு அடையாளம். அப்ப எப்பொழுதும் அல்லாஹ்வின் பால் தேவையுடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அப்ப இந்த துவாக்களை கேட்டிருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ்வின் பால் எப்பொழுதும் தேவையுடையவர்களாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதற்கு இந்த ஹதீஸ் மிக பெரும் ஒரு சான்றாக இருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று நபி அவர்களை பின்பற்றும் முகமாக நாங்களும் இந்த துவாக்களை எமது வாழ்க்கையில் அதிகமாக கேட்க வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு தெரியாது, சில நாங்கள் எடுப்போம் கடனை, கொடுக்க இயலும் என்ற ஒரு நம்பிக்கையில் எடுப்போம். ஆனால் பொருளாதாரம் லொஸ்டாகி கொடுக்க இயலாத ஒரு நிலை ஏற்பட்டு சமூகத்தில் கேவலப்பட்டு தலைமறைவாகக்கூடிய சூழல் ஏற்படலாம். எனவே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால தான் இந்த துவாவை நாங்கள் அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அல்லாஹ் மின் யஅூது பிக மின் கலபத்தி தெயின் வ கலபத்தில் அது வ ஷமாத்தத்தில் அதா என்ற துவாவை நாங்களும் அதிகமாக அல்லாஹ் கிட்ட கேட்க வேண்டும். அதே போன்று கடன் எடுப்பதை முடிந்தவரை நாம் தவிர்க்க வேண்டும். கடன் எடுப்பதை முடிந்தவரை நாங்கள் தவிர்க்க வேண்டும். அத்தியாவசியம், அதாவது உச்சகட்ட தேவையாக இருந்தால்தான் கடன் எடுக்கணும். தேவைக்கு அதிகம் நம்ம கடன் எடுக்கக்கூடாது. அதாவது மக்களுக்காக இன்றைக்கு நாங்கள் வாழக்கூடாது. அப்போ எங்கட தரம், எங்கட பொருளாதார நிலை, எங்களுடைய வசதி வாய்ப்புகள் என்ன என்பதை நாம் அறிந்து அதற்கேற்றாற் போல எமது வாழ்க்கையை நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் இன்றைக்கு சமூகத்தில் பார்க்கலாம், நிறைய பேர் என்ன செய்கிறாங்க என்றால், அதாவது தன்னுடைய அந்த வசதியை தாண்டி தவணை கட்டணத்திற்கு வாகனங்களை வாங்கக்கூடியவர்கள், அதே போல வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. காலப்போக்கில் கட்ட முடியாமல் கவலைப்பட்டு கை சேதப்பட்டு அதுக்கு பின்னால தலைமறைவாகக்கூடிய நிலைமைகள், வெளிநாடுகளுக்கு கூட செல்லக்கூடிய நிலைமைகள் இன்றைக்கு சமூகத்தில் நிறையவே இருக்குது. அதனால் அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்புள்ள சகோதரர்களே, நம்ம ஒரு மனுஷனுக்கிட்ட எடுக்கக்கூடிய காசு அமானிதம். அந்த அமானிதத்தை நாங்கள் உரிய நேரத்தில் முறையாக ஒப்படைப்பது எமது ஈமானிய கடமை. எனவே அந்த விஷயத்தில் நாங்கள் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கடன் எடுப்பதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். கடன் எடுப்பது இஸ்லாத்தில் பிழை இல்லை. ஆனால் எங்களோட வசதியை தாண்டி நாம் கடன் எடுப்பதைத்தான் ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்தார்கள். அதிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடி இருக்கின்றார்கள். எனவே இந்த துவாவை, அழகான dua, மூன்று விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு அழகான dua. இந்த துவாவை அதிகமாக எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் கேட்டு அல்லாஹ்விடத்திலே அழகான ஒரு வாழ்க்கையை, கடன் படாத, கடன் எங்களை மிகைக்காத, எதிரிகள் எங்களை மிகைக்காத, எதிரிகளுக்கு எங்களை கொண்டு சந்தோஷம் ஏற்படாத ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்போம். வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் அதற்காக தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.